الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. أفمن حق عليه كلمة العذاب أفأنت تنقذ من في النار لكن الذين اتقوا ربهم لهم غرف من فوقها غرف من فوقها غرف مبنية تجري من تحتها الأنهار وعد الله لا يخلف الله الميعاد. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த திருக்குர்ஆன் விளக்க உரை வகுப்பிலே திருமறை குர்ஆனின் 39வது அத்தியாயமாகிய ஸூரா அஸ்ஸுமர் என்ற அத்தியாயத்தின் விளக்க உரையை பார்த்து வருகின்றோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் நாம் இந்த வாரத்திலே 19வது வசனத்தினுடைய விளக்கத்தை பார்க்கவிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான், அஃபமன் ஹக்கா அலைஹி கலிமத்துல் அதாப். நபியே, வேதனை பற்றிய வாக்குறுதி வாக்கு யார் மீது உறுதியாகி விட்டதோ, அஃப அந்த துன்கிது மன் ஃபின்னார், நரகத்தில் கிடக்கும் அவனை நீங்கள் காப்பாற்றி விடுவீர்களா, காப்பாற்றி விட முடியுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றார். அல்லாஹ்வுடைய வேதனை பற்றிய வாக்கு, இவன் நரகத்தை தான் சென்றடைவான் என்று அல்லாஹ்வுடைய வாக்குறுதி எவனுக்கு உறுதியாகி விட்டதோ அவனை நீங்கள் நரகத்திலிருந்து காப்பாற்ற முடியுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே கேள்வியாக கேட்கின்றார். இதில் பல்வேறு அடிப்படை கொள்கைகள், பாடங்கள், படிப்பினைகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த கேள்வியில் நமக்கு இருக்கின்றது. முதலாவதாக வேதனை பற்றிய அல்லாஹ்வுடைய வாக்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். வேதனை பற்றிய அல்லாஹ்வுடைய வாக்கு என்று சொன்னால் எவர்கள் ஈமான் கொள்ளவே மாட்டார்கள், இறை நம்பிக்கையை கொள்ள மாட்டார்கள், அவங்க குஃபுர்ல தான் என்ன செய்வாங்க, மரணிக்கின்ற வரை இறை மறுப்பில் தான், இணை வைப்பில் தான் இறுதி வரை இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு நாடிவிட்டானோ அவர்கள் கண்டிப்பாக நரகம் செல்வார்கள் என்பதுதான் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அப்போ வேதனை பற்றிய வாக்கு என்று அல்லாஹ் குறிப்பிடுவது கண்டிப்பாக யார் நரகம் செல்வார்கள் என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டானோ அத்தகைய மக்களைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வாறு குறிப்பிடுகின்றான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கு அவன் நரகம்தான் செல்ல வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அவனை காப்பாற்ற முடியாது. இந்த உலகிலும் காப்பாற்ற முடியாது, மறுமையிலும் காப்பாற்ற முடியாது. இந்த உலகில் காப்பாற்ற முடியாதுன்னா என்ன விளக்கம், அதை நாம் தெரிந்து கொள்ளணுமா இல்லையா? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கும்போதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான் அபூ லஹப் சம்பந்தமாக. தப்பத் யதா அபீ லஹபி வ தப்ப, அபூ லஹபுடைய இரு கரங்களும் நாசமாகிவிட்டது, அவனும் என்ன செய்து விட்டான், அழிந்து விட்டான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்துல அபூ லஹபுடைய இரு கைகளும் நாசமாகிவிட்டது, அவனும் நாசமாகிவிட்டான். மா அகுனா அணுகு மாலுகு மா கசப், அவனுடைய செல்வமும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பயனளிக்கவில்லை அப்படி அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வரும்போது ச யஸ்லா நாரன் தாத்தலகம், மறுமை நாளில் வந்து அவன் கொழுந்து விட்டெறியும் நரக நெருப்பில் என்ன செய்வான், நுழைவான் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அபூ லஹப் இந்த உலகத்தில் ஹயாத்தாக இருக்கும் பொழுது அவன் வந்து மறுமையில் எங்கே தான் போக போகிறான், நரகத்துக்கு தான் போக போகிறான்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைக்கிறான். அபூ லஹபுக்கு நரகம்தான் என்று அல்லாஹ் செய்து விட்டான். நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போது, அபூ லஹப் உயிரோடு இருக்கும்போதே அல்லாஹ் தீர்மானித்து விட்டான். அப்ப அபூ லஹப் நரகத்திற்கு செல்லக்கூடியவன் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் தீர்மானித்து நபிகள் நாயகத்தை வசனமாக இறக்கி வைத்து விட்டான். இப்ப இந்த அபூ லஹபுடைய உள்ளத்தை மாற்றி அல்லாஹ் அவனுக்கு நரகம் தீர்மானித்துட்டானா இல்லையா? அபூ லஹபுடைய உள்ளத்தை மாற்றி அவனை ஈமான் கொள்ள வைத்து நரகத்தை விட்டும் காப்பாற்றுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இயலுமான்னு கேட்டால் கண்டிப்பாக என்ன செய்யாது, இயலாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இயலாதுன்னு சொன்னோம்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே கூட யாராலும் என்ன செய்யாது, நரகம் என்று அல்லாஹ் யாருக்கு விதியாக்கி விட்டானோ அவன் என்ன செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது. அப்போ ஒருவனை நரகத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கு என்ன அவசியம்? ஹிதாயத் அவசியம். ஹிதாயத்துன்னு சொன்னோம்னா நேர்வழியை தெரியவும் வேண்டும், நேர்வழியில உள்ளத்தை கொண்டு செல்லவும் வேண்டும். நம்ம அல்ஹம்து சுரால ஓதுறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் எந்த மார்க்கத்தை நபிகள் நாயகத்துக்கு கொடுத்தானோ அந்த வழியில் நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் தான் கொண்டு செல்ல முடியும். அல்லாஹ் தவிர யாரும் என்ன செய்ய முடியாது, கொண்டு செல்ல முடியாது. அப்போ நபிகள் நாயகம் காட்டி தந்த வழியில் நம்முடைய உள்ளம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது பற்றி அறிவு அவசியம். அப்போ மார்க்கத்தை பற்றிய அறிவும் ஹிதாயத்து, மார்க்கத்தினுடைய வழியில் நடப்பதும் ஹிதாயத்து. அப்ப இந்த ரெண்டையும் நமக்கு தரக்கூடியவன் யாரு மட்டும்தான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். நம்ம நேர்வழியை தெரிந்த ஒருவன் நேர்வழியை சொல்ல முடியும். ஹிதாயத்துங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒரு அர்த்தம் என்ன? நேர்வழியை சொல்லுதல். நேர்வழியை வந்து நீ வந்து அல்லாஹ் இணை வைக்காத, திருடாத, பொய் பேசாத, விபச்சாரம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி சொந்த பந்தங்களை இணைச்சு வாழுங்க, பெற்றோரை கவனிச்சுக்கிடுங்க. இது நேர்வழியை சொல்லுவது. நேர்வழியை சொல்றதும் வழிகாட்டுறது, நேர்வழி காட்டுறது தான். நேர்வழியை சொல்வது மனிதர்களுக்கு இயலும், படைப்பினங்களுக்கு இயலும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்வழியை சொன்னார்கள். நாமளும் நேர்வழி என்ன செய்ய முடியும்? குர்ஆன்லேருந்து ஹதீஸ்லேருந்து நேர்வழியை தெரிஞ்சு சொல்ல முடியும். ஆனால் நேர்வழியில் உள்ளத்தை கொண்டு செல்லக்கூடிய யார் மட்டும்தான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருத்தன் மட்டும்தான். ஒருவன் நேர்வழியை தெரிவதனால எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. நேர்வழியாக அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள்னு ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டான், இதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? பிரயோஜனம் இல்லை. எப்போ அது பிரயோஜனமாகும்? இறைவன் ஒருவன் தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்பதை தெரிந்து கொண்டு அவனுடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொண்டு அவன் மௌத்தாகிற வரைக்கும் அதில் செல்லணும். அப்படி சென்றால் தான் அது அவனுக்கு பயனுள்ளதா என்ன செய்யும், அமையும். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஒருவனை நரகத்திலிருந்து காப்பாற்றணும்னு வச்சுக்கிடுங்க, அவனுடைய உள்ளத்தை நேர்வழியின் பக்கம் திருப்பணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால அது முடியுமா? நேர்வழியில் உள்ளம் சென்றாதான் யாருக்கு அல்லாஹ் யாருடைய உள்ளத்தை அல்லாஹ் நேர்வழியில் திருப்பவில்லையோ அவங்க எல்லாம் நரகவாதி ஆயிடுவாங்க, நரகத்திற்கு தகுதியானவங்கள ஆயிடுவாங்க. அப்ப நரகத்திற்கு தகுதியானவங்களுடைய உள்ளத்தை வந்து சொர்க்கவாதிகளாக மாத்தணும்னா அவங்களுடைய உள்ளத்தை நேர்வழியின் பக்கம் திருப்பணும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால வந்து யாருடைய உள்ளத்தையாவது நேர்வழியின் பக்கம் திருப்ப முடியுமானா உள்ளத்தை திருப்பக்கூடிய ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் இருக்குது? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு. அல்லாஹ்வுக்கு நபிகள் நாயகம் வைத்த பேர் என்ன? முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவன். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். அல்லாஹ்வே உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நீ நிலை பெறச் செய்வாயாக, உறுதியாக்கி வைப்பாயாக. நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால வந்து யாருடைய உள்ளத்தை என்ன செய்ய முடியாது? நேர்வழியில வந்து கொண்டு போய் சேர்க்க முடியாது. அப்படி சேர்க்க முடியும்னு வச்சுக்கிடுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரத்த உறவுகளாக இருந்தாங்க. அபூ ஜஹல் ரசூலுல்லாஹ்வுடைய ரத்த உறவு தான். உத்துபா, ஷைபா, அபூ லஹபு, அப்துல் முத்தலிபு, எல்லா அபூ தாலிப் ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை ரசூலா வளர்த்த அபூ தாலிபு, எல்லாருடைய உள்ளத்தையும் ரசூலா மாற்றி இருக்கணுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால என்ன முடியாது, யாருடைய உள்ளத்தையும் நேரான வழியில் கொண்டு சேர்க்கக்கூடிய ஆற்றல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடையாது. இது இஸ்லாத்துடைய அக்கீதா. இதை ஒரு புரியதான் வச்சுக்கிடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நம்முடைய உள்ளம் இறைவனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இறைவனால் மட்டும்தான் உள்ளத்தை நேர்வழியில் செலுத்த முடியும் என்ற கொள்கையை ஒருவன் ஏற்றுக்கொள்ளலை. ஏற்றுக்கொள்ள என்ன அர்த்தம்? இல்லை இல்லை, மனிதர்களாலும் என்ன செய்யும், உள்ளத்தை மாற்ற முடியும். தரீக்கத்தில் ஃபுல்லாக அதுதானே. தரீக்காவில் பல்வேறு பேர்களை வச்சு ஷேகு முரீதுன்னு வேஷம் போடுறாங்களா இல்லையா? இவங்க ஃபுல்லாக என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு ஷேக்கிட்ட போய் உன்னை நீ ஒப்படைச்சிட்டேன்னு சொன்னோம்னா உன்னுடைய உள்ளத்தை அவர் என்ன செய்வார், நல்வழிப்படுத்துவார் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே உள்ளத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இல்லையே, எந்த ஒரு நபிக்கும் கிடையாதுல்ல. அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தை ஆசருடைய உள்ளத்தை மாற்றியிருப்பாங்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியுடைய உள்ளத்தை மாற்றியிருப்பாங்களே, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியுடைய உள்ளத்தை மாற்றியிருப்பாங்களே, நூஹ் நபி தன்னுடைய மகனுடைய உள்ளத்தை மாற்ற முடியலையே. நபிமார்களுக்கே முடியலைங்கும் போது யாரால முடியும்? யாராவது ஒருவருடைய உள்ளத்தை நேர்வழியில் பக்கம் கொண்டு சேர்க்கக்கூடிய அதிகாரம் படைப்பினங்களுக்கு இருக்கும்னு சொன்னோம்னா நபிமார்கள் அதை செஞ்சிருப்பாங்க. நபிமார்களுக்கே அவங்களுடைய நெருங்கிய உறவுகளை, மனைவியை நூஹ் நபியால தன்னுடைய மனைவியை மாற்ற முடியவில்லை, லூத் நபியால் தன்னுடைய மனைவியை மாற்ற முடியவில்லை, இப்ராஹிம் நபியால் தந்தையை மாற்ற முடியவில்லை, நபிகள் நாயகத்தால் எத்தனையோ பேரை மாற்ற முடியவில்லை அப்படின்னு சொன்னோம்னா நபிகள் நாயகம் நபிமார்களுக்கும் நபிமார்களிலேயே தலைவரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த ஆற்றல் இல்லைன்னு சொன்னோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஷேகு முரீதுமார்களுக்கு இவங்கெல்லாம் எப்படி முடியும்? அப்ப இவங்கெல்லாம் வழிகேடர்கள், தெளிவான ஷிர்கின் பக்கம் சமுதாயத்தை கொண்டு போய் தள்ளுறாங்க என்பதை இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். ஏராளமான வசனங்கள் இருக்குது குர்ஆன்ல. அல்லாஹ் ஒரு இடத்தை சொல்லி காட்டுமா, நபியே இன்னக்கல தஹ்தி இலா சிராத்தி முஸ்தகீம், நபியே நீங்கள் நேரான பாதைக்கு வழிகாட்டுகிறீர் அப்படின்னு அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்றான். இன்னொரு இடத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னக்கலா தஹ்தி மன் அஹ்பப்த, நபியை நீ நாடியோருக்கு என்ன செய்ய முடியாது, நேர்வழி காட்ட முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா, மாறாக அல்லாஹ் தான் நாடியோருக்கு என்ன செய்கிறான், நேரான வழியை காட்டுகிறான். வழிகட்ட கூட்டம் தான் என்ன செய்வாங்க தெரியுமா, இந்த வசனத்தை விட்டுருவாங்க, இன்னொரு வசனத்தை மட்டும் எடுத்து தவறான வியாக்கியானம் கொடுப்பாங்க. நபியை இன்னக்கல தகுதி இலா சிராத்தி முஸ்தகீம், நபியை நீங்கள் நேரான பாதைக்கு வழிகாட்டுகிறீர். பார்த்தீர்களா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேர்வழி காட்டுவாங்க, நபிகள் நாயகத்தால் நேர்வழி காட்ட முடியும். எந்த அர்த்தத்தில் சொல்றான்? உள்ளத்தை மாத்துற அர்த்தத்தில். குர்ஆன்ல அல்லாஹ்வே சொல்லிட்டான். அப்ப நபிகள் நாயகம் நேர்வழி காட்ட முடியும். அது போன்று என்ன செய்வார்கள்? உலமாக்கள் நேர்வழி காட்டுவார்கள், அவுலியாக்கள் நேர்வழி காட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி அந்த உள்ளத்தை அவங்க நேர்வழியில் செலுத்த முடியும் என்பதை போன்று என்ன செய்வாங்க வழிகேடர்கள் இந்த வசனங்களுக்கு வியாக்கியானம் சொல்வாங்க. நபியே, நீங்கள் நேரான பாதையை காட்டுகிறீர் என்பதுடைய அர்த்தம் என்ன? நேர்வழியை சொல்கிறீர். நேர்வழி காட்டுதல் என்பது ரெண்டு அர்த்தங்களை சொன்ன நம்ம முன்கூட்டியே சொல்லி காட்டணும். நேர்வழி காட்டுதல் என்பது இரண்டு அர்த்தங்களை உடையது. நேர்வழியை சொல்றது, நேர்வழி காட்டுறது. நேர்வழியின் பக்கம் உள்ளத்தை திருப்புவதும் நேர்வழி காட்டுவது. அப்ப நபிகள் நாயகமே நீங்கள் நேரான பாதையை காட்டுகிறீர் என்பது அர்த்தம் என்ன? அல்லாஹ்விடமிருந்து சரியான மார்க்கத்தை வஹி மூலமாக பெற்று நம் மக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது நேர்வழி காட்டுறது. அல்லாஹ்ட்ட பெற்ற மார்க்கத்தை அவங்க எதையுமே என்ன செய்யல, மறைக்கல. எல்லா நேர்வழியும் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னக்கலா தஹ்தீமன் அஹ்பப்த, நபியை நீங்கள் நாடியோருக்கு நேர்வழி காட்ட முடியாதுன்னு அல்லாஹ் சொல்வது உள்ளத்தை நேர்வழியில் செலுத்துவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாடியை யாருக்கு என்ன செய்ய முடியாது, அவங்க நேர்வழி காட்ட முடியல. நபிகள் நாயகத்துக்கே உள்ளத்தை மாற்றக்கூடிய ஆற்றல் தான் வேறு யாருக்கு முடியும்? நம்ம ஊர்ல முன்னாடி ஒரு பழக்கம் இருந்துச்சு, இப்போ கம்மியா இருக்குது. என்ன பழக்கம்? மை போடுற பழக்கம். மை போடுறேன்னா என்னது? ஏதாவது வீட்டில் வந்து சில வீடுகளில் வந்து மாமியார் மருமகளுக்கு மத்தியில் ஒத்து போகாது, ஒரே பஞ்சாயத்தாக இருக்கும். ஒன்று மாமி சரி இருக்காது, மருமக சரி இருக்க மாட்டாங்க. எப்படி குடும்பத்தை எப்படி ரன் பண்ணணும், எதில் சகிச்சு போகணும் அப்படிங்கிற அறிவு கிடையாது. தொட்ட தொண்ணூறுக்கும் அவங்களுக்குள்ள பிரச்சனை வெடிச்சுக்கிட்டே இருக்கும். ஒன்று மருமகளுக்கு தெரியாது, மாமியாருக்கு தெரியாது. சில குடும்பங்களில் பார்த்தோன்னா கணவன் மனைவிக்கு மத்தியில் என்ன செய்யாது, ஒத்து போகாது. அப்போ என்ன செய்வாங்க? ஐடியா கொடுப்பாங்க. நீ அந்த அஜர்த்திட்ட போய் என்ன செய்ய, மை போட்டு பாரு. அவர்கிட்ட போய் மை போடுறேன்னா அவர்கிட்ட போய் ஏதாவது ஒரு சீனி என்னத்தையா தருவார். அதை வந்து ஏதாவது ஒரு பாலில் இல்லையா கலந்து உணவுல கலந்து என்ன செய்யுங்க, அவர் கொடுத்துட்டோம்னா மனசு மாறிடுவார் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அது எப்படி முடியும்? இதெல்லாம் பயங்கரமான ஒரு இணை வைப்பு நம்பிக்கை. ஒரு தாயார் வந்து சீனியை கலந்து கொடுக்கறதுனால பையனுடைய உள்ளம் தாயை நோக்கி திரும்புருமா? அது ஒரு மனைவி வந்து கணவனுக்கு அதை கலந்து கொடுக்கறதுனால கணவனுடைய உள்ளம் மனைவியை நோக்கி திரும்பிடுமா? உள்ளங்க யாருடைய கையில் இருக்குது? அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்ன குலூப பனி ஆதம பைன உஸ்பு ஐனி மின் அசாபிர் ரஹ்மான், அல்லாஹ் ஒரு மனிதருடைய உள்ளங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய இரு விரல்களுக்கு மத்தியில் இருக்குன்னு சொல்லி நபிகள் நாயகம் சொன்னாங்களே, அந்த அர்த்தம் என்ன? அல்லாஹ் தான் உள்ளங்களை புரட்டக்கூடியவன் என்று குர்ஆன் சொல்லுதே, அதுக்கு அர்த்தம் என்ன?
நபிகள் நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றானே, நபியே உம்முடைய உள்ளத்தை நாம் நேர்வழியில் உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால் இல்ல குந்த தர்க்கனு இலேஹி ஷையன் கலீலா, நீ அவர்களை நோக்கி என்ன செய்திருப்பீர், கொஞ்சமேனும் சாய்ந்திருப்பீர். நபிகள் நாயகத்துடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி வைக்கிறவன் யாரு? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். நபிகள் நாயகத்துடைய உள்ளத்தையே அல்லாஹ் தான் உறுதிப்படுத்தி வைக்கணும்னு சொன்னோம்னா இந்த அஜர்த்துமார்களால் இந்த இவங்களால வந்து நம்முடைய உள்ளத்தை மாத்திர முடியுமா? அதான் தெளிவான ஒரு வழிகேடுங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கணும், விளங்கிக்கணும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நரகத்தில் இருப்பவன், நரகத்தில் இருப்பவன் சொன்னால் நரகத்தில் போயிட்டாலும் சரி, அது நரகத்துக்கு போவதற்குரிய தகுதி இருந்தாலும் சரி, அதுல யாராவது ஒருவரை நரகத்திற்கு தகுதியானவனாக அல்லாஹ் ஆக்கிவிட்டார், அது நரகத்தை தூக்கி அல்லாஹ் போட்டு விட்டால் அவன் நரகத்திலிருந்து நபிகள் நாயகம் காப்பாற்ற முடியுமானா காப்பாற்ற முடியாது. நபிகள் நாயகத்துக்கே முடியாதுங்கும் போது வேறு யாராலும் முடியாது. இது இஸ்லாத்துடைய அடிப்படை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வைக்கிறான். வாந்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், நபியே உம்முடைய நெருங்கிய உறவினர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக அப்படிங்கிற இறை வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா மலை குன்றின் மீது எல்லாரும் என்ன செய்றாங்க, தன்னுடைய குடும்பத்தை எல்லா மக்காவில் உள்ள மக்களை எல்லாம் ஒன்று கூட்டுறாங்க. யா சபாஹா யா சபாஹா, அதிகாலை ஆபத்து அதிகாலை ஆபத்துன்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்துடுறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு நிறைய உபதேசம் சொல்றாங்க. யா மாஷர குரைஷ், குறைஷிகளே, இஷ்தரவு அலா அன்ஃபுசிக்கும், உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். லா உகுனி அன்கும் மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒன்றையும் நான் தடுத்து விட முடியாது. மறுமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷி குலத்தை சார்ந்தவர்கள், அவங்க காப்பாற்ற அல்லாஹ்விடமிருந்து காப்பாற்ற முடியும்னா காப்பாற்ற முடியாது. நபிகள் நாயகத்துடைய முதல் பிரச்சாரமே அதுதான். தன்னுடைய குடும்பத்துக்கு சொல்றாங்க, நீங்க உங்களை பாதுகாத்துக்கிடுங்க, அல்லாஹ் ரசூல் சொன்னபடி நடந்துக்கிடுங்க, நாளைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒன்றை நான் தடுத்து விட முடியாது நபிகள் நாயகம் சொன்னாங்க. தன்னுடைய தந்தை உடன் பிறந்த சகோதரி மாமி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஒரு சஃபியா இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மாமி பேரும் சஃபியா. தன்னுடைய மனைவி தன்னுடைய மாமி சஃபியா சொல்றாங்க, யா சஃபியா அம்மத்த ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய மாமி சஃபியாவே, இஷ்தரி அலா அன்ஃபுசிக், உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். லா உகுனி அன்கி மினல்லாஹி ஷையா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒன்றையும் நான் தடுத்து விட முடியாது. நபி நாயகத்துடைய வாக்கு மூலம் சஹீஹுல் புகாரி போன்ற நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தன்னுடைய தந்தை உடன்பந்த சகோதரர் அப்பாஸ் அந்த சபையில் இருக்கிறார். யா அப்பாஸ் அம்மா ரசூலுல்லா, ரசூலுல்லாவுடைய தந்தை உடன் பிறந்த சகோதரர் அப்பாஸே, இஷ்தரி அலா அன்ஃபுசிக், உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு லா உகுனி அன்க மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒன்றையும் நான் தடுத்து விட முடியாது. ரசூலுல்லாவுடைய மகள் தன்னுடைய இதயத்தின் ஒரு பகுதின்னு சொன்னாங்களே, அந்த மகள் ஃபாத்திமா அங்க இருக்கிறாங்க. பின்னாடி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொர்க்கத்துடைய தலைவி நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஆரம்பத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு நபிகள் என்ன சொன்னாங்க? யா ஃபாத்திமா பின்த ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருக்கு மகள் ஃபாத்திமாவே.
சலீமி மாலி மாஷித்தி, என்னுடைய செல்வத்திலிருந்து காசு பணம் வேணும்னா நீங்க தகப்பனாருங்கிற முறையில் எங்கிட்ட கேளு. இந்த உலகத்துல தகப்பனார் தானே பிள்ளை கொடுக்க முடியும். ஃபாத்திமா ரலியல்லாஹு உங்களுக்கு காசு பணம் வேணும்னா எங்கிட்ட கேளுமா, ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ்விடமிருந்து உனக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒன்றும் என்ன செய்ய முடியாது, நான் தடுத்து விட முடியாது. மறுமையில் என்ன, இந்த உலகத்திலேயே அல்லாஹ்ட்ட ஏதாவது ஒரு ஆபத்து ஏதாவது சோதனை வந்துச்சுன்னா நபிகள் நாயகத்தால் தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. அப்ப இதுதான் அடிப்படை. இது இன்னொரு செய்தி நம்ம விளங்கிக்கணும். மறுமை நாளில் வந்து நரகத்தில் குறைந்தபட்ச வேதனையை பெறக்கூடியதுல ஒரு ஆள் யாருன்னா அபூ தாலிப். சஹாபாக்கள் நபிகள் நாயகத்தை கேட்கிறாங்க, அபூ தாலிப் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இஸ்லாத்தை தழுவாத ஒரு பிரச்சாரகர். அபூ தாலிப் யாரு? இஸ்லாத்தை தழுவாத ஒரு பிரச்சாரகர். அவ்வளவு சப்போர்ட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன செஞ்சாரு? அவ்வளவு சப்போர்ட்டா அந்த துனியாவில் இருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தந்தையுடன் பிறந்த சகோதரர் என்பதை தாண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா கொள்கைகளையும் சரிகாணக்கூடியவராக என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. ஆனால் அவங்க இஸ்லாத் தழுவாம என்ன செஞ்சிட்டாங்க, மௌத்தாயிட்டாங்க. அவர் சஹாபாக்கள் கேட்குறாங்க, உங்களுடைய தந்தையுடன் பிறந்த சகோதரர் அபூ தாலிப் வந்து உங்களுக்கு காண யஹூத்துலக், உங்களை மிகவும் அரவணைப்பவராக இருந்தார். யகுலபுலக், உங்களுக்காக கோபிக்கக்கூடியவராக இருந்தார். நபிகள் நாயகத்துக்காண்டி பலர்கிட்ட சண்டை போட்டவங்க அபூ தாலிப். நபிகள் நாயகத்துடைய கொள்கை தான் சரி என்று வாதிட்டாங்க. அந்த அபூ தாலிபுக்கு நீங்க ஏதாவது செய்ய முடியுமா? ஏன்னா அவர் வந்து அபூ லஹப் மாதிரி இருக்கல, ஃபிரௌன் மாதிரி இருக்கல. ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபி எப்படி இஸ்லாத்துக்காண்டி பிரச்சாரம் பண்ணுவாரோ அந்த மாதிரி இஸ்லாத்தை ஏற்காம பேசுனாலும் யாரு? அபூ தாலிப். அவருக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, என்னுடைய பரிந்துரை மட்டும் இல்லாவிட்டால் அவர் நரகத்துடைய அடித்தட்டில் இருந்திருப்பார். அப்ப நபிகள் நாயகத்துடைய ஷஃபாத்தை வச்சு அவர் நரகத்துடைய மேல்தட்டுக்கு வர்றார். அப்ப குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நபி நரகத்திற்கு தகுதியானவர் நீ காப்பாற்ற முடியுமா அல்லாஹ் கேட்கிறான்னு சொன்னோம்னா காப்பாற்ற முடியாது. அப்ப அபூ தாலிப் வந்து நபிகள் அந்த ஹதீஸ் வந்து இந்த வசனத்துக்கு முரணானா முரண் கிடையாது. முதலாவது விளங்கிக்கணும், அபூ தாலிப் அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை விட்டு காப்பாற்ற முடியாது. என்ன செய்ய முடியாது? அவங்க நரகத்துல இருப்பாங்க, நிரந்தரமான நரகம் தான். நிரந்தரமான நரகத்துல வந்து அபூ தாலிப் இருப்பார். அபூ தாலிப்புக்கு மட்டும் கிடையாது, நரகத்துல வந்து குறைந்தபட்ச வேதனை இன்னும் பலர் பெறுவாங்க. மறுமை நாள்ல வந்து ஒரு அடியான் நரகத்துல குறைந்தபட்ச வேதனைக்குரிய அடியான், குறைந்தபட்ச வேதனை. அந்த அடியான குறைந்தபட்ச வேதனை என்ன? அவனுடைய உள்ளங்கால்களில் இரண்டு நெருப்பு கங்குகள் வைக்கப்படும், மண்டை கபால் அப்படியே கொதிச்சு வடியும். அப்படின்னு இந்த உடம்பு கிடையாது. நரகவாதியுடைய ஒரு கடவாய் பல்லே உஹது மலை சைஸில் இருக்கும். ஒரு பல்லு உஹது மலை சைஸில் இருக்கும்னா அவன் தலை எவ்வளோ சைஸில் இருக்கும், அவனுடைய உடம்பு எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பாருங்க.
நரகவாதியுடைய இந்த புறத்திலிருந்து இந்த புறத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு 3 நாள் ஆகும். நிற்காம போனான், பயங்கர வேகத்தில் போனால் கூட 3 நாள் ஆகும். அவ்வளவு சைஸு ஒரு நரகவாதி. ஒரு நரகவாதியே காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருப்பான், சும்மா ஒரு விளங்கி கொள்றதுக்காண்டி. அவ்வளவு பெரிய சைஸில் தூக்கி போடும்போது நரகத்தில் வந்து உள்ளங்காலில் 2 நெருப்பு கங்கு வைக்கப்பட்டால் மண்டை கபாலம் அப்படி கொதித்து வடியும் சொன்னால் எவ்வளோ பயங்கரமான ஒரு வேதனை தான் நரகத்தில் குறைந்தபட்ச வேதனை. நரகத்தில் குறைந்தபட்ச வேதனையை அனுபவிக்கக்கூடிய ஒருத்தனை எடுத்து அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அடியானே, இந்த பூமி முழுவதையும் உனக்கு தங்கமாக்கி தந்தால் நீ என்ன செய்வாய்? அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், அந்த மொத்த தங்கத்தையும் உங்கள்கிட்ட தந்துட்டு நரகத்தோடு தப்பிக்க நினைப்பேன். அப்போ அல்லாஹ் சொல்லுவான், நீ உலகத்தில் வாழும்போது பூமி நிறைய தங்கத்தை எப்போ உங்கள்கிட்ட கேட்டேன், எனக்கு இணை வைக்காது என்று தானே நான் சொன்னேன். அபைத்த இல்லை ஷிர்க், நீ அந்த ஷிர்க்கை தான் செஞ்சுட்டு வந்திருக்கின்ற. அப்ப அல்லாஹ்க்கு இணை வைத்தவர்கள் நரகத்தில் குறைந்தபட்ச வேதனையில் இருப்பாங்க. அவங்க யாருன்னு சொன்னோம்னா இந்த மாதிரி அபூ தாலிப் மாதிரி ஆட்கள் குறைந்தபட்ச வேதனை இருப்பாங்க. அப்போ அபூ லஹபு, அபூ ஜஹல், ஃபிரௌன் போன்ற ஆட்கள்லாம் நரகத்துடைய அடித்தட்டில் இருப்பாங்க. என்ன காரணம்? அவங்க அல்லாஹ்க்கு இணையும் வச்சாங்க, அவ்வளவு பெரிய பகைமையும் பாராட்டினாங்க. அபூ தாலிப் வந்து நிரந்தர நரகம் தான், நரகத்தை விட்டு தப்பிக்கவே முடியாது, நரகத்தை விட்டு நபிகள் நாயகம் அவரை காப்பாற்ற முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பரிந்துரையினால் நரகத்தில் குறைந்தபட்ச வேதனை. சரி, இப்ப நபிகள் நாயகத்துடைய தந்தை உடன் பிறந்த சகோதரர் என்பதனால அந்த வேதனை குறைப்பு அது கிடையாது. நபிகள் நாயகத்துக்கு அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய தந்தை உடன் பிறந்த சகோதரர் என்பதனால வேதனை குறைப்புனா அபூ ஜஹல், அபூ லஹபு, உத்துபா, ஷைபா எல்லாருக்கும் வந்திருக்கணுமே, எல்லாரும் அந்த வேதனை தானே இருக்கிறாங்க. நூஹ் நபியுடைய மனைவி, லூத் நபியுடைய மனைவி எல்லாம் சொல்லும்போது வகீல துஹுலன் நார மஅத் தாகிலின், நரகவாதிகளோடு நீங்கள் நுழைந்து விடுங்கள், இந்த ரெண்டு நல்லடியார்களும் அவங்களை கொஞ்சம் கூட காப்பாற்ற முடியாது நல்லா சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகத்துக்கு இரத்த உறவு சொந்தம் என்பதனால் அந்த வேதனை குறைப்பு அல்ல. அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டா இருந்தார். அப்ப இந்த உலகத்துல அநியாயம் செய்யக்கூடிய காஃபிருக்கும் அநியாயம் செய்யாத காஃபிருக்கும் நரகத்துல ஒரே வேதனை கிடையாது. ஒரு காஃபிர் வந்து கடுமையா அல்லாஹ்க்கு ஷிர்க்கும் வைக்கிறான், கடுமையா அநியாயம் பண்றான், இவனுக்குள்ள தண்டனையும், ஒரு காஃபிர் வந்து ரொம்ப நல்லவனா இருக்கிறான், அல்லாஹ் இணை வைக்கிறான், ஆனா ரொம்ப நல்லவனா இருக்கிறான், இவனுக்குள்ள தண்டனையும் சமமா இருந்தா நியாயமா? நீதி கிடையாதுல்ல. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காஃபிர்கள் செஞ்ச அநியாயத்துக்கு தகுந்த மாதிரி நரகத்துல பல படித்தரங்களை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், வைத்திருக்கின்றான். அப்ப அபூ தாலிப் என்ப அவங்க வந்து அநியாயம் பண்ணல, அக்கிரமம் பண்ணல, மாறாக அவங்க ரொம்ப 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 சப்போர்ட்டாக என்ன செஞ்சாங்க இருந்தாங்க. நபிகள் நாயகத்துக்காண்டி பலரை பகைத்தார்கள். நபிகள் நாயகத்துக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படாம அரவணைத்தார்கள். நபிகள் நாயகத்துக்காண்டி பலர் மேல கோபம் கொண்டாங்க. இஸ்லாத்துடைய எல்லா கொள்கைகளையும் சரி கண்டார்கள். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் என்ன செஞ்சாரு? நம்பாமல் போய்விட்டார். அப்ப இதுக்கும் அதுக்கு என்ன கிடையாது? முரண்பாடு கிடையாது. அபூ தாலிப் நரகத்தை விட்டு தப்பிக்கவும் முடியாது. அபூ தாலிபுக்கு வேதனை குறைத்தல் என்பது நபிகள் நாயகத்துடைய உறவு என்பதற்காக அல்ல, அவர் செய்த செயலுக்காக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மாதிரி பலருக்கு என்ன செய்யறான், நரகத்துல வந்து நல்லவங்களா அந்த உலகத்துல அல்லாஹ்க்கு ஷிர்கு வச்சா நிரந்தர நரகம், ஆனால் நல்லவங்களா வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு நரகத்தில் என்ன செய்யுது, அல்லாஹ் வேதனையை குறைக்கிறான். அப்ப அந்த அடிப்படையில் தான் அபூ தாலிபுக்கு வேதனை குறைகிறதே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்ய முடியல, அவங்கள காப்பாற்ற முடியாது என்பதையும் நாம் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த வசனத்துல வந்து மிக முக்கியமான பல அடிப்படையை நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் கூறுகின்றான், அஃபமன் ஹக்கா அலைஹி கலிமத்துல் அதாப், நபியே எவன் மீது வேதனை பற்றிய வாக்கு உறுதியாகிவிட்டதோ, அஃப அந்த துன்கிது மன்ஃபின்னார், நரகத்தில் கிடக்கும் அவனை உம்மால் காப்பாற்ற முடியுமா? காப்பாற்ற முடியாது என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி வாக்கியமாக இந்த வசனத்தில் வந்து அல்லாஹ் என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனத்தில் இருந்து இஸ்லாத்துடைய என்னென்ன அடிப்படைகளுக்கு ஆதாரமாக இந்த வசனம் இருக்கிறதோ அவற்றை நாம் உறுதியாக என்ன செய்ய வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும், சத்தியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய வசனங்களை சரியான அடிப்படையில் புரிந்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.